தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
திருவள்ளூர் மாவட்டம் காட்டுப்பள்ளியில் சக தொழிலாளி உயிரிழப்பிற்கு இழப்பீடு கேட்டு போராட்டம் நடத்திய வடமாநிலத்தவர்கள் இருபத்து ஒன்பது பேரை வன்முறையில் ஈடுபட்டது உள்ளிட்ட எட்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் தமிழன் வழங்க கேட்கலாம். தமிழன், தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
மோகன், தற்போது பார்த்தால் திருவள்ளூர் மாவட்டம் காட்டுப்பள்ளி புலம்பெயர் தொழிலாளர்கள் குடியிருப்பில் அமரேஷ் பிரசாத் வயது முப்பத்தைந்து என்பவர் கட்டிடத்தில் இருந்து தவறி விழுந்து உயிரிழப்பு. இறப்புக்கு நீதி கோரி நூற்றுக்கும் மேற்பட்ட புலம்பெயர் தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போலீசார் அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்த போது அப்போது போலீசார் மீது கற்கள் வீசப்பட்டதை அடித்து தொடர்ந்தது. அதைத் தொடர்ந்து காவல்துறையினர் தடியடி நடத்தி கண்ணீர் புகை கொண்டு வீசியும் அவர்களை போலீசார் கைது செய்தனர். அதை தொடர்ந்து பார்க்கலாம். தொடர்ந்து குடியிருப்பு பகுதிக்குள் செல்ல மறுத்த அத்துமீறலில் ஈடுபட்ட வடமாநில தொழிலாளர்கள் கூச்சல் எழுப்பினர். அத்துமீறலில் ஈடுபட்ட வடமாநில தொழிலாளர்களை குடியிருப்பில் விரட்டி அடித்து காவல்துறையினர் ஐம்பதுக்கும் மேற்பட்டோரை பிடித்து கைது செய்தனர். மேலும் கல்வீசில் காயமடைந்த வடமாநில தொழிலாளர்களை ஆம்புலன்ஸ் உதவியுடன் மீட்டு காவல்துறையினர் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இதனிடையே வடமாநில தொழிலாளர்கள் கற்களை வீசி அத்துமீறலில் ஈடுபட்ட சம்பவம் இடத்திலே ஆவடி காவல் ஆணையர் சங்கர் நேரில் வந்து ஆய்வு செய்தார். தற்போது இந்த நிலையில் கட்டுக்குள் உள்ள இந்த இந்த காயமடைந்த காவல்துறையினர் விவரங்களையும் கேட்டு வந்து தொடர்ந்து அந்த பகுதியில் செய்தியாளரும் பேட்டியடிக்காமல் அவர் சென்று விட்டார். அதை தொடர்ந்து பார்க்கலாம். இன்று காட்டுப்பள்ளி சக தொழிலாளர்கள் உயிரிழப்புக்கு இழப்பீடு கேட்டு நேற்று போராட்டம் நடத்திய போது காவலர்கள் மீது கற்களை வீசி தாக்கி வன்முறையில் ஈடுபட்ட இருபத்தி ஒன்பது வடமாநில தொழிலாளர்களை வேலூர் சிறையில் அடைக்க அழைத்து சென்றனர். நூத்தி பத்து பேர் நூத்தி பத்து பேரை பிடித்து விசாரணை நடத்திய நிலையில் இருபத்தி ஒன்பது பேரை அதிகாலையில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் சிறையில் அடைக்க அழைத்து சென்ற கொலை முயற்சி, அரசு ஊழியரை தாக்குதல், பொது சொத்து சேதம் விலக உட்பட எட்டு பிரிவில் இந்த வழக்கானது பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி தமிழன்.